நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ரெண்டு அரசு அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் அந்த வழியே வராரு. அந்த பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நபர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன விஷயத்தை பற்றி நீங்கள் ரொம்ப சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் கேட்குறாரு. அதுக்கு அதில் ஒரு நபர் சொல்கிறாரு, 1000 விவசாயிகளையும் நடிகர் நயன்தாராவையும் கொல்ல போகிறதா அரசாங்கம் முடிவெடுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட பத்திரிகையாளருக்கு ஒரே அதிர்ச்சி. நயன்தாராவை எதுக்காக கொல்லணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அப்போது அந்த ரெண்டு அதிகாரிகளில் ஒருத்தர் சொல்கிறாரு, நான் அப்போவே சொன்னேன்ல, அந்த 1000 விவசாயிகளை கொல்றதை பற்றியோ அல்லது அவங்க செய்யக்கூடிய போராட்டத்தை பற்றியோ எங்கள் யாருக்குமே கவலை கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதை கேட்டு நம்மள பல பேருக்கு வந்து சிரிப்பு வரலாம். ஆனால் இது சிரிப்பதற்கு உண்டான தகவல் கிடையாது, சிந்திப்பதற்கு உண்டான தகவல். நம் நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுயநலமாக சிந்திக்கக்கூடிய அல்லது சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு செலிப்ரிட்டி ஒரு விஷயத்தை செஞ்சார் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி டெய்லியும் டெய்லியும் மாத கணக்கில் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவரை பேட்டி எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மனிதர்களுக்கு உயிர் வாழ்வதற்கு முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயி அவனுடைய சுயநலத்தெல்லாம் விட்டுட்டு பொது நலத்துக்காக போராடி ஒரு அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை பற்றின விஷயங்களை ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே யாரும் போடுறதே கிடையாது. இவ்வளோ தான் நம் நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய மரியாதை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையும் ஒரு முக்கியத்துவத்தையும் பொதுமக்களினுடைய நலனுக்காக சிந்திக்கக்கூடிய விவசாயிக்கு யாருமே கொடுக்கறது கிடையாது. ஸோ இனியாவது நம் நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பும் அவங்களுக்கு உண்டான மரியாதையும் கண்டிப்பாக கொடுக்கணும். விவசாயிகளை நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும், அது நல்ல முறையில் நமக்கு வந்து சேரும், அதை நம்ம வாங்கி பயன்படுத்த முடியும். விவசாயிகள் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ்வே முடியாது, நமக்கு தேவையான உணவுப் பொருள்களும் கிடையாது. கண்டிப்பாக விவசாயம் கண்டிப்பாக நம்ம மதிக்கணும். அடுத்ததாக இன்றைக்கு உண்டான தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓலேருந்து தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியே எஸ்பிஓவில் நிறுத்தி வச்சிருந்த அந்த டாஸ்க் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நேற்று வரைக்குமே ஒர்க் ஆகலை. இன்றைக்கி அது சார்ந்த ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. எஸ்பிஐ நிறுவனத்தில் ட்ரெயினராக இருக்கக்கூடிய சங்கர் அவர்கள் வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 2 நாட்கள் வந்து இந்த டாஸ்க்கு பண்ண முடியாது. அதே போல் நிறைய அப்டேஷன் இந்த ஒரு மாத காலத்தில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். எஸ்பிஓ நிறுவனம் எப்படி இனிமேல் அந்த உறுப்பினர்களுக்கு payment கொடுக்க போகுது, அதுக்கு என்னென்ன விதிமுறைகள், அதில் யாரெல்லாம் ஒர்க் பண்ண முடியும், இனிமேல் பண்ண முடியாது, ரீஃபண்டு எந்த மாதிரியான முறையில் நாங்கள் திருப்பி கொடுப்போம், என்ன விதிமுறைகளின்படி இனிமேல் எஸ்பிஓ ரன் ஆகும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அப்டேஷனோட நாங்கள் வந்து 2 நாட்கள் உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். நாளை ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை ஈவினிங்குள்ளார உங்களுக்கு உண்டான அப்டேட் வரும். அதுவரை கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மாதம் நான் பேசாத கால இடைவெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய குரூப்பில் நிறைய மக்கள் தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸோட நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுகிற மாதிரி கண்டிப்பாக எஸ்பிஓ கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் 2 நாளில் ஒரு மிகப்பெரிய அப்டேஷன் கொடுப்போம். அவங்களுக்கு உண்டான payment சார்ந்த விஷயங்களை முக்கியமாக கொடுப்போம். ஏன்னா எல்லா உறுப்பினர்களுமே எஸ்பிஓலேருந்து payment வரணும் அப்படின்றதுக்காக தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட withdrawal போட்டு 1 இயருக்கு மேலே ஆகுது, இன்னும் அமௌண்ட்டெல்லாம் வராமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சூழலில் கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுத்து அனைவருக்கும் payment கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது சார்ந்த விவரங்களை 2 நாளில் கண்டிப்பாக வந்து நாங்கள் அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த தகவலை அவங்க அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் கொடுக்கல. ஏன்னா அதில் நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க. இவர் சொல்லக்கூடிய விஷயங்களை சில நபர்களை பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். அதுக்காக வேற ஒரு டெலிகிராம் குரூப்பில் அதை ஷேர் பண்ணியிருக்காரு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதில் ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவங்க என்ன அப்டேட் கொடுக்குறாங்க, என்ன பேங்க் அப்டேட் என்ன, withdrawal update என்ன அப்படின்றத பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.